அம்மா இப்படிலாம் மோசமா நடந்துப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இவங்களோட ஈகோக்காக கிறிஷோட வாழ்க்கை எதுக்கு எடுக்கிறாங்கன்னு தெரியலையே. எங்களோட லவ் மேரேஜே ஏத்துக்கிட்ட அத்தைக்கு கிறிஷோட லவ்வையும் ஏத்துக்க முடியல.
உங்க அத்தைக்கு லவ் மேரேஜ் தான் ஓகே தான். அவங்க கெட்டதுக்கு காரணமே அவந்திகா தான். அது என்ன உண்மைதான். அவ எந்த அளவுக்கு பேசி பேசி அம்மாவை மாற்றி வச்சிருக்கா தெரியுமா? என்னால் முதல்ல மாதிரி அம்மா கிட்ட பேசக்கூட முடியல. அம்மா என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்றாங்க. இவ்வளோ ஏன் அப்பா கிட்டே சரியாக பேச மாட்றாங்க. அத்தை இப்படி மாறுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எங்களை சண்டை போட்டு வெளியே அமிச்ச விஷயத்தை கூட தாங்கிக்கலாம். ஆனால் கிறிஷோட வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைக்கிறாங்களே, அவங்களுக்கு எப்படி தான் மனசு வருதுன்னே தெரியல. நான் தான் சொல்கிறேன்ல அண்ணி, அவங்க முதல்ல மாதிரி இல்லை, அவங்க ரொம்ப மாறிட்டாங்க.
மாறிட்டாங்கன்னா அப்படியே விட்டுற முடியுமா? இதுல என் தம்பியோட வாழ்க்கை அடங்கி இருக்குல்ல. வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அந்த அச்சுவோட தங்கச்சி இவ்வளோ பண்றா. வீட்டுக்கு வந்துட்டா நம்மளால நிரந்தரமா அந்த வீட்டுக்குள்ள காலே வைக்க முடியாத அளவுக்கு பண்ணிடுவாளோன்னு எனக்கு பயமா இருக்கு.
அண்ணா சொல்கிறது எல்லாமே உண்மைதான். அவ மட்டும் வீட்டுக்குள்ளே வந்துட்டா ரெண்டாவது அவந்திகாவா மாறிடுவா. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற எங்களாலே அங்கே வாழ முடியாமல் போயிடும். கிருஷ்ணனோட லைஃப் டோட்டலாக ஸ்பாயில் ஆகிடும்.
ஆமா சஞ்சனா, நீ அச்சுவை பார்த்து பேசுறேன்ட்டு போனியே, என்னாச்சு?
அர்ஜுன் மாமா, அவங்க வீட்டில் நம்ம மேலே எல்லாரும் கோவமாக இருக்காங்க. ஏதோ நம்மளுக்கு தான் அச்சுவை பிடிக்காம வேணான்னு சொல்லிட்ட மாதிரி கோவப்படுறாங்க. அச்சுவை பார்க்கறதுக்காக நான் போயிருந்தேன். ஆனால் உள்ளே கூட அவங்க அம்மா என்னை சேர்க்கலை. உன்னை பார்த்தா அச்சு ரொம்ப ஃபீல் பண்ணுவா, தயவு செஞ்சு வராதன்னு கையெடுத்து கும்பிட்டு அமுச்சிட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதனால் நானும் அப்படியே வந்துட்டேன்.
வந்துட்டியா? அப்புறம் எப்படி நம்ம அச்சு கிட்ட பேசுறது, எல்லாத்தையும் புரிய வைக்கிறது?
என்னால் அச்சு கிட்ட தான் பேச முடியாது. ஆனால் அச்சுவோட ரெண்டு அண்ணனுங்களையும் கூப்பிட்டு நான் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன்.
அப்படியா? அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க சஞ்சனா?
அண்ணா, அவங்களுக்கும் அச்சுக்கும் கிருஷ்ணனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தான் ஆசை. நான் ஃபஸ்ட்டு அவங்கக்கிட்ட பேசும்போது அவங்களும் என் மேலே கொஞ்சம் கோவமாக தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் எல்லா விஷயத்தையும் எடுத்து சொன்னதுக்கப்புறம் எனக்கு சப்போர்ட்டாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அண்ணன் சக்தி இருக்கார்ல, அவர் முழுசாக அச்சுவையும் கிருஷியும் சேர்த்து வைக்கணுன்ற ஐடியாவில் தான் இருக்கார். அது மட்டும் இல்லை, இந்த விஷயத்தில் நம்ம யார் மேலேயும் தப்பு இல்லைன்னு அவங்க வீட்டுக்கு புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு கிளம்புனாரு.
நல்ல வேளை அந்த தம்பியாச்சும் புரிஞ்சுக்கிச்சே நம்மளை பத்தி. அர்ஜுன், நாளைக்கு ஈவினிங் கிறிஷ் கிட்ட நம்ம பேசலாமா? கிறிஷ் கிட்ட பேசலாம், ஆனா திருப்பி திருப்பி இந்த விஷயத்த கலறிட்டே இருக்க மாதிரி இருக்கும். இருங்க, அச்சு வீட்ல இருந்து என்ன நியூஸ் வருதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கிறிஷ் கிட்ட பேசலாம். நீ சொல்றதும் கரெக்டு தான். ஆனா அர்ஜுன், நான் சொல்றேன் தப்பா நினச்சிக்காத. இந்த விஷயம் உங்க அம்மாக்கு தெரியாம பாத்துக்கோ. தெரிஞ்சா பொண்ணு பாசத்துல அவங்க ஃபோன் பண்ணி அவந்திகா கிட்ட சொல்லிட போறாங்க. அவந்திகா மேல அம்மா ஆல்ரெடி நிறைய கோவத்துல இருக்காங்க. அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க.
இருந்தாலும் சொல்லாத அர்ஜுன், அப்புறம் அவங்களுக்கு மனசு மாறி பொண்ணு செட்டு சேர்ந்துட்டாங்கன்னா அது இன்னும் கஷ்டமாயிடும். நீங்க சொல்றதும் சரிதான், நான் சொல்ல மாட்டேன், கவலைப்படாதீங்க.
நம்மெல்லாம் சேர்ந்து தான் அச்சுவையும் கிருஷியும் எப்படியாச்சும் சேர்த்து வைக்கணும்.
கண்டிப்பா அவங்கள சேர்த்து வைக்கலாம், நீ கவலைப்படாத, நம்ம எல்லாம் இருக்கோம்ல.
ஆமா அண்ணி, நம்மெல்லாம் அப்படியா விட்டுருவோம், நம்ம பார்த்துக்கலாம் விடுங்க, வருத்தப்படாதீங்க. ஏங்க காஃபி கொண்டு வரட்டுமா?
இல்லம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும், அப்புறமா எடுத்துட்டு வா. ஆமா, அச்சு சாப்பிட்டாளா?
ஆ, இப்போதாங்க சாப்பிட்டு போனா.
இல்லையா, நல்லா பாத்துக்கோ சரியா?
அதெல்லாம் ஒன்றும் குறை இல்லைங்க, அவ முன்ன மாதிரி இல்லை, நான் நல்லா தான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க.
அம்மா, அம்மா. என்ன சக்தி, என்ன ரெண்டு பேரும் கோவமா இருக்க மாதிரி தெரியுது? விஷயம் கேள்விப்பட்டீங்கன்னா எங்களை விட நீங்க தான் கோவமா இருப்பீங்கப்பா. என்னாச்சு சக்தி? அது எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு தெரியல, ஆனா இந்த விஷயத்தை பத்தி நீங்க தெரிஞ்சே ஆகணும்.
சக்தி, சுத்தி வளைக்காம விஷயத்த சொல்லுப்பா.
அப்பா, உங்க அண்ணன் ரொம்ப மோசம். உங்க அண்ணன் ஃபேமிலி எல்லாம் சேர்ந்து தான் அச்சு வாழ்க்கையை கெடுத்துட்டாங்க. நம்ம எல்லாரையுமே அவங்க ஏமாத்திட்டாங்கப்பா. என்னப்பா திடீர்னு இப்படி சொல்ற? என்ன விஷயம் தெளிவா சொல்லு, அப்பதானே புரியும். அப்பா, இத்தனை நாள் நம்ம அச்சுவோட கல்யாணத்தை நிறுத்துனது அச்சு ஃபேமிலியை சேர்ந்தவங்க தான் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அச்சுவோட கல்யாணம் நிக்கிறதுக்கான முக்கியமான காரணம் யார் தெரியுமா? உங்க அண்ணன் பொண்ணு வைஷு.
என்னப்பா சொல்ற? இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வைஷுவா?
ஆமாப்பா, அவ மட்டும் இல்ல, உங்க அண்ணனும் உங்க அண்ணி எல்லாம் சேர்ந்து தான் கூட்டு களவாணிங்களா வேலை பார்த்துருக்காங்க. இது தெரியாம நீங்க இந்த கிறிஷோட ஃபேமிலியில இருக்க எல்லாரையும் சேர்த்து திட்டிட்டீங்க.
இருந்தாலும் சக்தி, அந்த அம்மா தானே வந்து அச்சுவை பிடிக்கல வேணான்னு சொல்லிட்டு போனாங்க. கல்யாணத்தை நிறுத்துனதே அந்த அம்மா தான்.
ஆமாமா, அந்த ஆன்ட்டி தான் கல்யாணத்தை நிறுத்துனாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா அது காரணம் யாரு? வைஷு.
வைஷுவா? அவ என்ன பண்ணா?
அப்பா, வைஷுவும் அந்த வீட்டுல ரெண்டாவது மருமகளா இருக்கால அவந்திகா, அதான் உங்க காலேஜ்ல படிச்சாலே, அவளும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்களாம். வைஷுக்கு கிருஷ்மால ஒரு கண்ணு, அவனை லவ் பண்ணாலாம். அந்த காரணத்தினால தான் அச்சுவை கிருஷி கிட்ட இருந்து பிரிச்சுட்டு அவ போய் அந்த ஃபேமிலியோட ஒட்டிக்கிட்டா.
இவ்வளவு விஷயம் நடந்திருக்கா?
இன்னும் நிறைய விஷயம் இருக்குப்பா, ஒன்று ஒன்றா சொல்றேன். நம்ம அச்சுக்கு சப்போர்ட் பண்ணி கிருஷியும் அச்சுவையும் சேர்த்து வைக்கணும்னு சொல்லி சண்டை போட்டு அந்த அவந்திகாவோட அண்ணன் இருக்கார்ல அர்ஜுன், அவரும் அவங்க ஒய்ஃபும் வீட்டை விட்டே வெளியே போயிட்டாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க பெரிய அண்ணி இருக்காங்களே அனிதா, அவங்களும் அவங்க புள்ள ரகு இருக்காரு, அவங்க ஃபேமிலியோட வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. யாருக்காகன்னு நினைக்கிறீங்க? நம்ம அச்சுக்கு சப்போர்ட் பண்ணதுனால.
என்ன சொல்ற சக்தி, நம்ம அச்சுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க பேசினதுனால வெளியே போயிட்டாங்களா?
ஆமாம்மா, அந்த அர்ஜுன் அண்ணன் அவங்க ஒய்ஃபு ரகு, அவரோட ஒய்ஃபு, இவங்க எல்லாருமே நம்ம அச்சுக்கு தான் சப்போர்ட்டு. இந்த கல்யாணத்தை திடீர்னு நிறுத்துனதுனால அவங்க எல்லாரும் அச்சுக்கு சப்போர்ட் பண்ணதுனால அவங்க அம்மா திட்டி வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அந்த அவந்திகாவும் அந்த ஆன்ட்டியும் மட்டும்தான் இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம். இவங்க ரெண்டு பேரை தவிர அந்த வீட்டில் அச்சுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்குது. அவங்க எல்லார் மனசுலயும் அச்சு தான் கிறிஷுக்குன்னு முடிவு பண்ணிட்டாங்க. இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இந்த ஆட்டம் ஆடுறதே. அதுக்கு காரணம் நம்ம ஃபேமிலி தாம்மா.
என்னங்க கேட்டிங்களா? அண்ணன் குடும்பம் அண்ணன் குடும்பம் தலைக்கு மேலே தூக்கி வச்சு ஆண்டிங்க. அண்ணன் குடும்பம் பண்ண வேலையை பார்த்தீங்களா? ஒரு பொண்ணு தப்பு பண்ணுறான்னா அப்பா அம்மா தான் சொல்லி காட்டி திருத்துவாங்க. ஆனால் இதில் உங்கள் அண்ணனும் அண்ணியும் துணைக்கு போயிருக்காங்கல்ல. ச்சே, பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி ஒரு வேலையை பார்ப்பாங்க நான் நினச்சி கூட பார்க்கலங்க.
எனக்கும் இதெல்லாம் கேட்க அதிர்ச்சியா தான் கவிதா இருக்கு. பணத்துக்காக இவங்கெல்லாம் இவ்வளோ பண்ணுவாங்களான்னு என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. அந்த வீட்டுல இருக்கவங்களே நம்ம பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த வீட்டை விட்டு வெளியே போயிருக்காங்க. ஆனா நம்ம குடும்பத்துல இருக்கவங்க இப்படி ஒரு சீப்பான காரியத்தை பண்ணிட்டாங்களே நினைக்கும் போது என் உடம்பெல்லாம் கூசுது.
ஆமா, அப்புறம் ஒரு விஷயம், இதெல்லாம் அச்சுக்கு தெரிய வேணாம்.
ஆமா சக்தி, அவளுக்கு தெரிஞ்சா அவ தாங்க மாட்டா.
அச்சு,
எல்லாரும் இங்கே நின்று என்ன பேசிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, வேலை விஷயம் பத்தி அண்ணன் கிட்ட பேசிட்டு இருந்தேன், அவ்வளோதான்.
ஏன்பா ஏன் மறைக்கிறீங்க? நீங்கள் எல்லாம் பேசினதை நான் கேட்டேன். எனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு. நம்ம வீட்லேயே துரோகிங்களை வளர்த்துருக்கோம்ல, அவங்களால என் வாழ்க்கை என்னாச்சுன்னு பார்த்தீங்களா? அவளை நான் என் கூட பிறந்த தங்கச்சியாக நினச்சிட்டு இருந்தப்பா. இந்த மாதிரி ஒரு வேலையை பாப்பா நான் யோசிச்சு கூட பார்க்கல. அச்சு, வருத்தப்படாதராமா. கண்டிப்பாக கடவுள் உன் மனசுக்கு நல்லதை தான் நடத்தி வைப்பாரு. இல்லைம்மா, கடவுள் எப்பவுமே நல்லவங்களுக்கு நல்லது கொடுக்க மாட்டாரு, கஷ்டத்தை மட்டும்தான் கொடுப்பாரு. அச்சு, அப்படிலாம் பேசாதம்மா. நீங்கள் ஏம்மா ஃபீல் பண்ணி அழறீங்க? எனக்காக யாரும் கஷ்டப்படாதீங்க. நான் நார்மலாக தான் இருக்கேன், எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. கொஞ்ச நாளில் நானே எல்லாத்தையும் மறந்துடுவேன். என்னை நினச்சி நீங்கள் வருத்தப்படுறது எனக்கு பிடிக்கல. எனக்காக ஒன்றே ஒன்று மட்டும் பண்ணுங்க. இதுக்கு மேலே இந்த விஷயத்தை பற்றி என்கிட்ட யாரும் பேசாதீங்க. இதை இதோட விட்டுருங்க.
அச்சு.
அப்பா, நான் நார்மலாக தான் இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என்னை நினச்சி வருத்தப்படாதீங்கப்பா. எனக்கு ஃபோன் வர மாதிரி கேட்குது, நான் போய் பார்க்குறேன்.
பாத்தியா சக்தி, பாரு நம்ம தங்கச்சி எப்படி நொந்து போயிருக்கான்னு. இது காரணமானவங்களை சும்மா விடலான்ற. அது எப்படி அரவிந்த் நான் விட்டுருவேன்? என் தங்கச்சி இந்த நிலைமைக்கு ஆக்குனவங்களை கண்டிப்பா 4 கேள்வி நான் கேட்காம விடவே மாட்டேன். அப்பா, அவங்கள பார்த்து நாங்க சண்டை போடுறதே சரின்னு முடிவு பண்ணிட்டோம். நீங்க உங்க அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ண போறீங்களா, இல்ல உங்க பொண்ணுக்காக வந்து பேச போறீங்களா?
என் பொண்ணு இந்த நிலைமையில இருக்க காரணமே அவங்க குடும்பம் தான். நான் எப்படிப்பா என் அண்ணன் பாசத்தினால விட்டுருவேன்னு நினைக்கிறேன்? நீ கேட்கணும்ப்பா, இது எல்லாமே உடனடியா கேட்கணும். அவங்க சரியான பாதையில போயிருந்தா கூட பரவாயில்ல, அவங்க பண்ணது எல்லாமே ஃப்ராடு வேலை. அப்புறம் எப்படி கேட்காம விட முடியும்? அண்ணனா இருந்தா என்ன, ஆட்டுக்குட்டியா இருந்தா என்ன?
ஆமா, இதுக்கு மேல அவங்கள சும்மா விடக்கூடாது. இன்னைக்கே இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும். என் பொண்ணோட வாழ்க்கையே கெடுத்துட்டாங்க. இதுக்கு மேல சும்மா இருந்தேன்னா நான்லாம் ஒரு அம்மாவே இல்லை. சக்தி, அரவிந்த், கிளம்புங்க போலாம். இப்பயே உங்க பெரியப்பா வீட்டில் போய் பேசலாம் வாங்க.
சரிம்மா, வாங்க போலாம்.
ஹலோ, யார் பேசுறது?
ஹலோ, அச்சுவா?
ஆமா, நீங்க?
அச்சு, நான் கீர்த்தனா பேசுகிறேன்.
கீர்த்தனாவா? கீர்த்தனா, நீ எதுக்கு எனக்கு கால் பண்ண?
நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். உன்னை நேரில் பார்க்கலாமா?
நேர்லையா? நான் எப்படி வெளியே வர முடியும், அதுவும் தனியா?
ஏன் தனியாக வர மாட்டியா?
இல்லை, எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால் இப்போ என்னால் வெளியே வர முடியாது.
ஏன் அச்சு பொய் சொல்கிற? எனக்கு எல்லா விஷயமும் தெரியும்.
எல்லா விஷயமும்னா?
எல்லா விஷயமும் தெரியும். ரகுமாமா, அனிதா, ஐஷு, அர்ஜுன் எல்லாரும் வீட்டை விட்டு போனதுலேருந்து உனக்கும் கிறிஷுக்கும் நடக்க போகிற கல்யாணம் நின்ன வரைக்கும் எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். ஆக்சுவலி நான் என் பேரை சொன்ன உடனே நீ கால் கட் பண்ணிடுவேன்னு நினச்சேன். ஆனால் எனக்கும் ரெஸ்பான்ஸ் கொடுத்து நீ இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தப்பவே உன் மனசு எவ்வளோ காயப்பட்டிருக்குன்னு எனக்கு தெரியும். ஒரு கல்யாணம் நின்று போயிட்டா அந்த பொண்ணோட மனசு எவ்வளோ பாதிக்கப்படும்னு எனக்கு தெரியும். அதை நான் அனுபவிச்சிருக்கேன். அந்த ரீசனுக்காக தான் உன்னை நான் பார்த்து பேசணும்னு நினைக்கிறேன். உன்னோட லைஃப் இழந்துட்டேன்னு நினைக்காத. உன்னோட லைஃப்பை நான் திருப்பி மீட்டு தரேன். இந்த கீர்த்தனாவை நம்பினா நாளைக்கு ஈவினிங் 5 மணிக்கு பீச்சில் வெயிட் பண்ணு. இல்லைனா நீ வர வேணாம்.
நான் வரேன் கீர்த்தனா. நாளைக்கு 5 o'clock நம்ம மீட் பண்ணலாம்.
ம், டேக் கேர். நல்லா சாப்பிடு. எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது, அது தெரிஞ்சுக்கோ. நான் ஃபோனை வைக்கிறேன். நாளைக்கு மீட் பண்ணலாம். பாய்.
ம்.